தொடர்ந்து தேவன் நம்மோடு கூட பயணம் செய்வாராக. இந்த நாளில் தேவனுடைய பிறப்பை குறித்து சில காரியங்களை நாம் வருஷ வருஷம் பேசுகிறோம். எவ்வளோ எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு பிரசங்கம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏழு வருஷம் பேசுகிறோம். இன்னும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களாக இயேசு கிறிஸ்துவோடைய பிறப்பை குறித்து எவ்வளோ காரியங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் பேசினாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு புது உணர்வையும் புது பலனையும் இந்த வசனங்கள் நமக்கு தருவதை நம்மால் உணர முடிகிறது. ஏசப்பாவுடைய பிறப்பை குறித்தான சுற்றிலும் இருக்கிற சம்பவங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பலனடைய செய்கிறதா இருக்கிறது. இப்போ நம்ம ரீசெண்டாக இந்த ஏசாயா புத்தகத்தை படித்து கொண்டிருந்தனால நான் என்ன செய்தி எடுக்கணும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம சாஸ்திரிகள் தேவனை சந்திக்க புறப்பட்டதை குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அது நல்ல ஒரு பெரிய அளவு ஒரு ரெவலேஷனாக இருந்துச்சு அதை அதை குறித்து. அதுக்கப்புறம் ஒரு பெரிய காரியத்தை நான் பேசுகிற மாதிரி தெரியல. ஆனாலும் அந்த வசனங்களை சுற்றி வரும்போது நிறைய காரியங்களை குறித்து நாம் தெரிந்து கொண்டே இருந்தோம். இந்த நாளில் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை குறித்து நமக்கு நன்றாய் தெரியும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆனால் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி செய்த இந்த இடத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஏழாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பமா கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆகாஸ் ராஜாவுக்கு தேவன் ஒரு ஒரு வாக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். இதை சொல்லும் பொழுது வேத ஆசிரியர்கள் இந்த பகுதியிலே எதற்காக ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனத்தை எழுதினார் என்று புரியவில்லை என்பதை குறித்து தான் சொல்கிறார்கள். இந்த ஆறாம் அதிகாரம் ஏசாயா ஆறாம் அதிகாரத்திலே தேவன் ஏசாயா தீர்க்கதரிசி என்னுடைய ஊழியத்திற்கு வா என்று அவர் அழைக்கிறார். ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரம், இந்த மூன்று அதிகாரத்திலுமே குழந்தை பிறப்பதை குறித்து தான் அவர் பேசுகிறார். ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லிக் கொண்டே வருகிறார். எட்டாம் அதிகாரத்திலேயும் ஏசாயாவுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த பேர் அப்படிங்கிறது அவர் சொல்றார். அது அர்த்தத்தையும் அவர் சொல்றார். இப்படி ஏழாம் அதிகாரத்தை இம்மானுவேல் என்று பிறக்கும் அந்த குழந்தையை குறித்தும், எட்டாம் அதிகாரத்திலே ஏசாயாவுக்கே ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், ஒன்பதாம் அதிகாரத்தில் வரும்போது மறுபடியும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்கிற செய்தியில இன்னும் நிறைய விஷயங்களை கோர்த்து அவர் சொல்லுகிறார். இந்த மூன்று அதிகாரங்களுமே குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏசாயா அதை எழுதி கொண்டே வருகிறார். இந்த ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரம், இந்த மூன்று அதிகாரத்தில் இருக்கிற காரியம் என்னென்று தெரிந்தால், இந்த மூன்று அதிகாரமே இஸ்ரவேல் ஜனங்கள், நார்த்தன் கிங்டம், வட ராஜ்யத்தில் இருக்கிற ஜனங்கள் பாவம் பெருகி அவர்கள் அசிரியராலே சிறைப்பட்டு போகிறார்கள் என்கிற ஒரு தீர்க்கதரிசனத்தை அவர் சொல்லிக் கொண்டே வருகிறார். அவருடைய வாழ்க்கை இருளாக போகிறது. அவர்கள் வாழ்க்கை மிகவும் பிரச்சனைக்குரிய வாழ்க்கையை மாறப்போகிறது. அவர்கள் சந்தோஷம் இல்லாமல் போகிறார்கள், துன்பப்பட போகிறார்கள் என்கிற அந்த காரியத்தை அவர் சொல்லிக் கொண்டே வருகிறார். அசிரிய தேசம் வரும் பொழுது இந்த நாடு முழுவதும் அழிக்கப்படும். அதான் நான்காம் அதிகாரத்தை சொல்லும் போது அந்த நாளில் ஏழு ஸ்திரீகள் ஒரே புருஷனை பிடித்து கொண்டு, நாங்கள் எங்களுக்கு சொந்த ஆகாரத்தை புசித்து எங்களுக்கு சொந்த வஸ்திரத்தை உடுப்போம், நீங்கள் எங்கள் நிந்தை நீங்கும்படிக்கு உன் பேர் மாத்திரம் எங்கள் மேல் விளங்க விளங்கட்டும் என்பார்கள். இப்ப ஏழு ஸ்திரீகள் ஒருவனை பிடித்து கொண்டு நீ எனக்கு புருஷனாயிரு அப்படிங்கிற சொல்லுகிற அளவுக்கு இந்த சிறையிருப்பு இருக்கும். அதாவது அசிரிய ராஜா வந்து இந்த வடராஜ்யத்தில் இருக்கிற எல்லா ஆண்களையும் கொன்று குவித்து எல்லா யுத்தத்துக்கு போகிற ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு பலன் கொண்ட எல்லா ஆண்களையும் கொன்று குவித்திருவார்கள். இருக்கிற ஏழைகளையும் பிச்சைக்காரங்களையும் அனாதைகளையும் கொஞ்சம் விட்டுட்டு போவாங்க. அந்த இருக்கிற அந்த மீந்தம் மிச்சமாயிருக்கிற ஜனங்களுக்கு தான் சொல்றாரு, அவர்கள் ஒரு ஆண் இல்லாமல் அலைவார்கள், பசியினாலே அழுவார்கள். ஏன்னா ஒரு ஆண் கூட இருக்க மாட்டான் அப்படிங்கிற அவர்கள் ரொம்ப துன்பப்படுவார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் ஏசாயா அழகாய் அவர் எழுதி கொண்டே வருகிறார் இந்த முழு இந்த, இந்த, இந்த புத்தகத்தை எல்லாத்தையுமே. அப்புறம் இன்னும் நிறைய காரியங்கள், ஆபரணங்களை கலட்டி போட்டு அஹ், சிலம்பு ஜொலிக்க நீ நடக்கிற இல்லை, அது எல்லாம் பறிக்கப்படும், அஹ், நீ நிர்வாணமாய் இருப்பாய், உன்னுடைய அழகெல்லாம் அஹ், எல்லாம் அற்று போகும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லி கொண்டு, இது எல்லாமே அசிரியர் வந்து வடராஜ்யத்தை முழுதும் அழித்து அவர்கள் எல்லாத்தையும் பிடுங்கி போடுவார்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு வரும்பொழுதுதான் இந்த இடையிலே மூன்று அதிகாரத்தில் ஒரு குழந்தை பிறப்பதை குறித்து அவர் சொல்லுகிறார். இந்த குழந்தை பிறப்பதை சொல்லும் பொழுது, அதாவது உங்களுக்கு ஒரு அந்த ஏசாயா சொல்லும் பொழுது அந்த நாட்கள் இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன், ஏசாயா சொல்லும் போது இருக்கிற சமயங்களில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வும் அதே போல் எதிர்காலத்துக்கு ஒரு தீர்வும் சேர்த்து ஒன்றாக எழுதுகிறார். அதற்காக தான் ஒவ்வொரு முறையும் அசிரியருடைய சிறையிருப்பு அவர் பேசிக்கொண்டே வந்தாலும் கூட அவர் என்ன எழுதுகிறார்னா இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து எழுதுகிறார். அதாவது ஏசாயா வாழ்ந்த நாட்களிலே இருக்கிற பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு, அப்புறம் நிரந்தரமான ஒரு தீர்வு, பிரச்சனைக்கும் தீர்வு, நிரந்தரம், இந்த ரெண்டையுமே இந்த ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரத்தில் முழுவதும் எழுதுகிறார். அதனால மூன்று அதிகாரத்திலையுமே ஒவ்வொரு குழந்தை பிறக்கிறதை குறித்து சொல்றார். ஒண்ணு ஏசப்பா பிறப்பாரு, ஒண்ணு உனக்கே ஒரு குழந்தை பிறக்கும், திரும்பி ஏசப்பா பிறப்பார். அல்லேலூயா. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். மூன்று பிறப்பு. இந்த குழந்தை பிறக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு பண்ணிட்டே போறார். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏசாயா இருக்கிற ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லு, இருள் இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளில் தேசத்தில் குடியிருக்கும் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இல்ல பென்சில் வச்சு அழிச்சிட்டோம், பிரகாசித்தது. தேவன் ஒரு இருள் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்திலே வருவார்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லுகிறார். அதாவது அந்த நாட்களிலே அசிரியராலே சிறைப்பிடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு நாடு முழுதும் இருட்டாயிரும். ஆனாலும் இந்த ஜனங்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார் என்று சொன்னால் தேவன் அவருடைய வெளிச்சத்தை நடத்துவார் என்கிற ஒரு வார்த்தையும் இதற்குள் அடங்கி இருக்கிறது. இதே மத்தேயு இதே இதே இந்த பகுதியைத்தான் மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த அழக மத்தேயு வந்து இந்த இடத்தை அப்படியே அங்க ஒரு பிரதிபலிக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் பதினைந்து என்ன சொல்கிறது? இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளில் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இந்த ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே சொல்ற அந்த விஷயத்தை மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் அழகாய் மத்தேயு வந்து கோட் பண்றார். இன்னொன்னு இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்கிற ஒரு காரியம், அந்த ஒன்னாம் வசனத்தில் இருக்கு பாருங்க, செபுலோன் நப்தலி, இதுதான் வடராஜ்யம். இதே பேரை மா மத்தேயு கவர் பண்றாரு. பதிமூணாம் வசனத்துல பாருங்க, நாசரேத்தை விட்டு செபுலோன் நப்தலி என்னும் நாடுகள் எல்லைகளில் இந்த இந்த பகுதியெல்லாம் தேவன் ஆரம்ப நாட்களிலே செய்த ஊழியத்தை மத்தேயு வந்து பதிவு பண்ணுகிறார்.
அந்த செபுலோன் நப்தலி, இது எல்லாமே வடராஜ்யத்தை குறிக்கிறது. ஏசாயா சொல்லும்போது இந்த வடராஜ்யம் அசிரியராலே சிறைப்பட்டு போய் முழுவதும் இருட்டா மாறப்போது. எஞ்சி இருக்கிற மிச்சமாய் இருக்கிற ஜனங்கள் என்னுடைய கட்டளையின்படி வாழ்ந்தால் அவருடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும் என்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுகிறார். அதே போல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இரட்சகர் உங்களுக்காக அவர் இந்த நப்தலி செபுலோன் பகுதியிலே பிறக்க போகிறார் என்கிற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணிக்கிட்டே வரார். செபுலோன் நப்தலி பகுதியில் இருக்கிற பகுதியில தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறார் என்கிற ஒரு செய்தியும் தேவன் நமக்காய் பதிவு பண்ணி தருகிறார். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். அந்த செபுலோன் நப்தலி பகுதி முழுவதும் தேவன் ஆரம்ப நாட்களிலே செய்யப்பட்ட ஊழியம். அதே போல் இங்க ஒரு பைபாஸ் ரோடு வருகிறதையும் வேதாகமம் நமக்கு பதிவு பண்ணி கொடுக்கிறது. இருளிலே இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண. நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு எல்லாரும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். உண்மையாகவே தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்துமஸ் வந்து வேற வேற டேட்ல வரும். என்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு கிறிஸ்துமஸ். என்னைக்கு உங்கள் வாழ்க்கை இருளிலிருந்து வெளிச்சமாய் மாறினதோ அந்த நாள் தான் உங்களுக்கு என்னது? ஆமா, கிறிஸ்துமஸ். இன்னைக்கு நினைக்கும் போது என்ன, என்ன தொண்ணூத்தி ஏழு தேவன் நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என் வாழ்க்கை இருளிலிருந்து வெளிச்சமாய் மாறினது. அதுதான் அன்னைக்கு தான் எனக்கு கிறிஸ்துமஸ். என்னைக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இருளா இருக்கிற வாழ்க்கை வெளிச்சமாய் மாறுகிறதோ அன்னைக்கு தான் நம்முடைய வாழ்க்கை. ஆமா, இது ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையும் முக்கியத்துவம் வாய்ந்தது. என்னை தேவன் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு என்னை அழைத்து கொண்டு போனார் அப்படிங்கிறதை நாம் எல்லாரும் சேர்ந்து இப்போ கிறிஸ்துமஸ் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு டேட்டை கொண்டாடுறோம். உண்மையை சொல்ல போனா எல்லாருக்கும் ஒவ்வொரு டேட் வரும். என்னன்னைக்கு நீங்களா ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களோ, என்னன்னைக்கு நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்களோ அந்த நாள் உங்களுக்கு கிறிஸ்துமஸ். ஏன்னா இருளிலிருந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அதைத்தான் இயேசு இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள்னா நீங்க என்னைக்கு வந்தீங்களோ அன்னைக்கு தான் என்னது உங்களுடைய வாழ்க்கையில கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்பதை குறிக்கிறது. அதனால அந்த நாட்கள்ல அந்த அசிரியராலே தேசம் இருளாய் போக போகிறது. கீழ்ப்படியாமல் இருளிலே மூழ்க போகிறார்கள். அவருடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும் என்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து வருகிற பொழுதும் இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தில் நடப்பார்கள். பாவ இருள், வாழ்க்கை என்கிற இருள், இப்படி உலகத்தில் இருக்கிற இருள், மற்ற எல்லா இருளில் இருக்கிற ஜனங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வெளிச்சத்திலே கடந்து வருவார்கள்ங்கிற விஷயத்தையும் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் பதிவு பண்ணுகிறார். ஆனா இந்த, இந்த, இந்த காலங்களை புரிந்து கொண்டால்தான் ஏசாயா ஏன் இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து எழுதினார் என்பதை புரிந்து கொள்ளும். இருக்கவும் இருக்கிறதிலே மோசமான காலங்களிலே இந்த வடராஜ்யம் போக போகுது.
பயங்கர இருள்ல போகுது. ஓ, நிறைய பேர் சாக போறாங்க, நாடு கடத்தப்பட போறாங்க. ஆண்கள் எல்லாரும் கொலை, நல்ல திடகாத்திரமா இருக்கிற ஆண்களா இருந்தா கொன்றுவாங்க. ஏதோ நோஞ்சானா இருந்தா மட்டும் கொஞ்சம் உயிர் தப்பிச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லா ஆண்களும் கொல்லப்பட நிறைய விதவைகள் வர போறாங்க. நிர்ப கர்ப்பவதிகளை கிழித்து கொலை செய்ய போறார்கள். அடுத்த ஒரு மூணு தலைமுறைக்கு பெண் பெண்கள் பிற ஆண்களே பெண்களோ யாரோ பிறப்பு விகிதத்தை கம்மி பண்ணும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு ஆபத்து வருகிறது என்பதை ஏசாயா சொல்லிவிட்டு தான் இந்த தேவன் பிறக்கிற காரியத்தையும் தேவன் அப்படிப்பட்ட இருளான காரியம் உங்கள் வாழ்க்கையில வரப்போகிறது. அதே நேரத்தில் வெளிச்சமும் உங்கள் வாழ்க்கையில வரும். கர்த்தராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு இருள் வரப்போகிறது. அது நீங்க செய்த பாவத்தினாலதான் அந்த இருள் வரப்போகுது. ஆனால் தேவனை அண்டிக் கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில என்னாகும்? ஒரு வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில வரப்போகிற விஷயத்தை அவர் சொல்லும் பொழுதுதான் அவர் ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து அழகாய் சொல்லுகிறார். அதனாலதான் இந்த பகுதியில் அவர் சொல்லுவதற்கு காரணம் ஏன் ஒன்பதாம் அதிகாரம் சொல்றாருன்னா, முழு அசிரிய தேசத்தினாலே சிறைப்பட்டு போக போறார்கள், முழு தேசமும் முழுவதும் சிறைப்பட்டு நாடு கடத்தப்படுகிறார்கள், தேசம் முழுவதும் அழிக்கப்பட்டு போகிறது, தேசம் முழுவதும் வனாந்தரமாக மாறப்போகிறது. இன்னும் சொல்ல போனா இந்த அசிரியர்கள் அசிரியர் உண்மையாவே வந்து சிறைப்பிடித்து போய் சமாரியாலையும் நப்தலி செபுலோன் கோத்திரத்துக்கெல்லாம் கொண்டு போய் அங்க ஆளாக்கு இந்த கோலால்ங்கிற இடத்துல தூக்கி போட்டுடுறாங்க. இந்த பகுதியில ஜனங்கள் இல்லாம மிருகங்கள் உள்ள வந்துருது. மிருகங்கள் வந்து வாழுகிற அளவுக்கு தேசம் பாழாய் போகிறது. மிருகங்களுடைய பெருக்கம் அதிகமாயிடுது. அந்த மாதிரி இந்த தேசம் பாழாய் போகிறது என்பதை ஏசாயா அழகாய் பதிவு பண்ணார். அப்பொழுதுதான் சொல்றார், உங்களுக்காய் ஒரு விடிவெள்ளி உதிப்பார், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், இருளாக இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காய். யாரெல்லாம் உண்மையாகவே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பாவத்தை பாவம் என்னை ஆட்கொண்டு என்னை உருக்களித்து போட்டது, பாவம் என் வாழ்க்கையை கெடுத்து போட்டது என்பதை பாவத்தை குறித்து யார் உணர்கிறார்களோ அவர்கள் தான் வெளிச்சத்தை உணர்ந்து கொள்வார்கள். நான் வாழ்கிறது பாவமே இல்லை அப்படின்னு சொல்றவெல்லாம் வெளிச்சத்தை கண்டுகொள்ளும். தன்னுடைய வாழ்க்கை பாவம் நிறைந்த வாழ்க்கை. இந்த ஏசாயா இந்த ஆறாம் அதிகாரத்திலே சொல்லும் போது நான் அசுத்த உதடுள்ள மனிதன் அப்படி சொல்றார். ஏசாயா என்ன சொல்றார்? நான் அசுத்த உதடுகள் உள்ள மனிதன். தேவனை ஒரு மனிதன் நெருங்க நெருங்க தன் வாழ்க்கையில் இருக்கிற காரியங்கள் மாறும். அதே போல நான் எவ்வளோ தேவனுடைய சமூகத்திலே பிரவேசிக்க தகுதியற்றவனா இருக்கிறேங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் உணர்ந்து கொள்வோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவனிடத்தில் நெருங்க நெருங்க நம்முடைய வாழ்க்கை மாறும். அதே நேரத்துல நாம் தேவனிடத்தில் நெருங்க நெருங்க நாம் தேவனிடத்தில் நெருங்குவதற்கு எந்த வகையிலும் நாம் பாத்திரவான் அல்ல என்பதை விஷயத்தையும் நாம் என்ன பண்ணுவோம், தெரிந்து கொள்வோம். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். அதனால நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து இயேசப்பாவோடு இணைத்துக் கொள்வோம். அதே போல தேவன் நமக்காய் பிறந்த பிறந்த அந்த நாளை அந்த அந்த நாட்களை நாம் அதை நினைவு கூறுவோம்.
தேவன் நமக்காய் மரித்தார் என்பதை எப்பொழுது நமக்காய் நினைவு கூறுவோம். உயிரோடு கூட எழுந்தார் என்பதை எப்பொழுது நினைத்து பார்ப்போம். அது நம்முடைய வாழ்க்கை சேர்ந்த கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனாய் கர்த்தாவே, ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்ட வசனங்களுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை பார்க்க, ஜெபிக்க, ஆராதிக்க, தொழுது கொள்ள தேவன் கொடுத்த கிருபைக்காய் நன்றி. நப்தலி செபுலோன் பகுதியிலே இருக்கிற மக்களுக்கு தேவன் அஹ், ஒரு வெளிச்சத்தை கொடுத்தது போல எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சத்தை கொடுத்ததுக்காய் நன்றி தகப்பனே. தொடர்ந்து உம்மோடு கூட ஐக்கியப்பட்டிருக்க உமக்காய் வாழ கிருபை செய்யும். ஏசப்பா, உங்க நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிதாவாகிய தேவனுடைய கிருபை, பரிசுத்த ஐக்கியம் நேற்றும் இன்றும் எப்போதும் உங்களோடு இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானமாய் புறப்பட்டு போங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா. ஒருவருக்கு வாழ்த்துவோம், விசாரிப்போம்.